Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நார்த்தங்காய் ஊறுகாய் கசப்பு இல்லாமல் இதை மட்டும் சேர்த்து எப்படி நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம், என்ன நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்த்தங்காய் ஊறுகாய் பண்ணுறதுக்காக நான் ரெண்டு பழுத்த நார்த்தங்காய் எடுத்து கட் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பொடுசாக விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி எடுக்கணும். அடுத்ததாக மூணு பெரிய வெங்காயம் எடுத்து பொடுசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். உப்பு உப்பு ந நல்லா பிடிக்கும் அதுக்காக. இப்போது பேன் அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் அஞ்சு ஸ்பூன் நான் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்த உடனே கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா நம்ம வதங்க விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வதங்கினோடனே பெரிய வெங்காயம் வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற நார்த்தங்காயை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நார்த்தங்காய் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகணும், உப்பெல்லாம் பிடிக்கணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நார்த்தங்காய் கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு வேக விட்டுடலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றினா தான் அது சரியான அளவுக்கு வேகும். அதுக்காக நம்ம வேக விட்டுருவோம். இப்போது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும், மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். இப்போ வந்து நார்த்தங்காய் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நார்த்தங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசால் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அடுத்ததாக கடுகு பொடி நான் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிறேன், அதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். அடுத்ததாக வெந்தயம், வெந்தய பொடியும் நான் வந்து அடிக்கடி ஊறுகாய் செய்கிறதுனால வெந்தய பொடியும் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிறேன், அதில் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காய பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டதுக்கு அப்புறமா நம்ம காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், நான் பார்த்திங்கன்னா மிள கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்க்குறதுனால மிளகாய் தூள் வந்து ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி போட்டுக்கோங்க.
இப்போது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு புளித்தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கணும். நான் ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற போட்டு புளித்தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது கூடவே கடைசியாக நம்ம சேர்க்க வேண்டியது நார்த்தங்காய் கசப்பாக இருக்கிறதுனால எல்லாருக்கும் பிடிக்காது. அதுக்காக நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துருக்குறேன். நாட்டு சர்க்கரையை சேர்த்திங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நார்த்தங்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் இப்போ பாருங்கள், சூப்பரான நார்த்தங்காய் ஊறுகாய் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். நம்ம இதை வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.